எனக்கு முன்னால் குறுக்கீடு செய்து பேசிய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஹிந்தியை எதிர்த்தால் அது இந்தியாவை எதிர்ப்பது என்று அவர் கூறினார். இந்தி திணிப்பை எதிர்த்தால்தான் அது இந்தியாவை பலப்படுத்துவது என்பதை அமைச்சருக்கு அடிக்கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இந்தியா ஹிந்தியா அல்ல, எல்லா மொழிகளினுடைய சமத்துவத்தில் தான் இந்தியா நிற்கிறது. காசி தமிழ்ச் சங்கத்திற்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை கல்விக்கு காசு கொடுங்கள் என்று கேட்டால் அது புரியாத உங்களுக்கு எந்த தாய்மொழியின் அருமையும் புரிய போவதில்லை, கல்வியின் அருமையும் புரிய போவதில்லை. கூட்டாட்சியின் மீதான தாக்குதல் தான் நவபாசிசத்தினுடைய கூறு. நாங்கள் நீங்கள் கொடுத்த அறிக்கையிலிருந்து சொல்லுகிறோம். நிதி ஆயோக்கினுடைய அறிக்கை வறுமை ஒழிப்பு திட்டத்தில் முன்மாதிரியாக இருக்கிற முதல் மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்கிறது. உங்களது பொருளாதார அறிக்கையில் மனித வளத்தை பெருக்குவதில் முதல் இடத்தில் இருக்கும் மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்கிறது.
Goyalji, please listen.
நீங்கள் கொடுத்திருக்கிற அறிக்கையில் டெக்ஸ்டைல் ஏற்றுமதியில் முதலிடத்தில் இருக்கும் மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்லுகிறது. உயர்கல்வி துவங்கி பொது சுகாதாரம் வரை தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது. ஆனால் நாங்கள் கொடுக்கிற ஒரு ரூபாய் வரிக்கு நீங்கள் திருப்பி கொடுப்பது வெறும் இருபத்தி ஒன்பது பைசா மட்டுமே என்பது எவ்வளவு அவலமானது.
வெட்கம், வெட்கம்.
ஆனால் பீகார் செலுத்துகிற ஒரு ரூபாய் வரிக்கு ஏழு ரூபாய் திருப்பி கொடுக்கிறீர்கள். உத்தரப்பிரதேசம் கொடுக்கிற ஒரு ரூபாய் வரிக்கு ஒரு ரூபாய் எழுபத்தைந்து பைசா திருப்பி கொடுக்கிறீர்கள். இப்படி திருப்பி கொடுக்கிற எங்கள் உரிமையை கேட்டால் நீங்கள் எங்கள் மீது அபாண்டமாக பழி சுமத்துகிறீர்கள். நிதியில், கல்வியில், ஆட்சி நிர்வாகத்தில் என எல்லா முனைகளிலும் கூட்டாட்சியை தாக்குகிறீர்கள். மாநிலங்களை பட்டினி போட்டு பணிய வைக்கிறீர்கள். பட்டினி போட்டு பணிய வைக்கிற உங்களது அதிகாரத்திற்கு எதிராக நிமிர்ந்து நிற்பவர்களை நாகரீகம் அற்றவர்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். நீங்கள் பயன்படுத்திய வார்த்தையை நீங்களே திரும்பி பெற்று பெறுகிறீர்கள் என்றால் எவ்வளவு நாகரீகமற்ற ஒரு வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்பதை இப்பொழுதாவது நீங்கள் உணர்கிறீர்களா என்று நாங்கள் கேட்கிறோம். அதே போல நீங்கள் திரும்பி பெற்ற வார்த்தைக்கு பின்பும் தமிழ்நாட்டிலே இருக்கிற ஒரு ஒன்றிய அமைச்சர் உங்களது பேச்சை ஆதரிக்கிறார் என்றால் இதுதான் நாகரீகமா என்று நாங்கள் கேட்க நினைக்கிறோம். கல்வி அமைச்சகத்தின் கீழே வருகிற ஐஐடியினுடைய இயக்குனர் மாட்டு மூத்திரம் குடிக்க சொல்கிறார், அது நாகரிகமா என்று கேட்க உங்களால் முடியவில்லை. கல்விக்கு காசு கொடுங்கள் என்று கேட்டால் எங்களை பார்த்து நாகரிகத்தா நாகரிகமாக என்று நீங்கள் எங்களை கேட்கிறீர்கள்.